ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதேருத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம்.Canto1,Chapter14, ஸ்ரீ கிருஷ்ணரின் மறைவு, பதம் 5. நிமித்தானி அதி அரிஷ்டானி காலே து அனுகதே நிருணாம் லோபாதி அதர்ம பிரகிருதிம் திருஷ்ட்வா உவாச்ச அனுஜம் நிர்பக. டிரான்ஸ்லேஷன். பொதுமக்களும் நாளடைவில் பேராசை, கோபம், கர்வம் போன்றவைகளுக்கு பழக்கப்பட்டு விட்டனர். இந்த சகுனங்களை எல்லாம் கவனித்த யுதிஷ்டிர மகாராஜன் அவரது இளைய சகோதரரிடம் பின்வருமாறு கூறினார். பர்போர்ட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். சிறந்த பக்திமானாகிய யுதிஷ்டிர மகாராஜன் பேராசை, கோபம், மதப்பற்றின்மை மற்றும் வஞ்சகம் போன்ற கொடிய அறிகுறிகள் மனித சமூகத்தில் பெருகிவிட்டதைக் கண்டு உடனே அமைதியற்றவர் ஆனார். இழிவடைந்த சமூகத்தில் காணப்படும் இந்த அறிகுறிகளை அந்த காலத்திய மக்கள் அறிந்திருக்கவில்லை என்பது இந்த கூற்றிலிருந்து தெளிவாகிறது. சண்டை சச்சரவுகள் நிறைந்த கலியுகம் ஆரம்பமானதும் இவற்றையெல்லாம் அனுபவித்த அவர்கள் திகைப்படைந்தனர். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம்.Canto1,Chapter14, ஸ்ரீகிருஷ்ணரின் மறைவு என்ற தலைப்பில் பதம் 5 ஸ்ரீல பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. பதம் 6. யுதிஷ்டிர உவாச்ச சம்பிரேக்ஷிதோ துவாரகாயாம் ஜிஷ்ணுர்பந்து தித்ருக்ஷயா ஞாதும் ச புண்ணியஸ்லோகஸ்ய கிருஷ்ணஸ்ய ச விசேஷ்டிதம். டிரான்ஸ்லேஷன். யுதிஷ்டிர மகாராஜன் தமது இளைய சகோதரனான பீமசேனரிடம் கூறினார், அர்ஜுனனை அவனது நண்பர்களை சந்திக்கவும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடமிருந்து அவருடைய செயல் திட்டத்தை அறிந்து வரவும் நான் துவாரகைக்கு அனுப்பி வைத்தேன். பதம் 7. கதாக சப்தாதுனாமாசா பீமசேன தவ அனுஜக ந ஆயாதி கஷ்ய வாஹேதோர் நாகம் வேதேதம் அஞ்சசா. டிரான்ஸ்லேஷன்.
அர்ஜுனன் சென்று 7 மாதங்களாகியும் இன்னும் திரும்பி வரவில்லை. அங்கு என்ன நடக்கிறது என்பது உண்மையாகவே எனக்கு புரியவில்லை. பதம் 8. அபி தேவர்ஷினா ஆதிஷ்டக சா காலோயம் உபஸ்திதக யதாத்மனோ அங்கம் ஆக்ரீடம் பகவான் உத்சிஸ்ருக்ஷதி. டிரான்ஸ்லேஷன். தேவரிஷி நாரதர் சுட்டி காட்டியதைப் போல அவரது மண்ணுலக லீலைகளை பகவான் முடித்துக்கொள்ளப் போகிறாரா? அந்த நேரம் வந்து விட்டதா? பர்போர்ட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். நாம் பலமுறை விளக்கியிருப்பதைப் போல பரமபுருஷரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு பல விரிவங்கங்கள் உள்ளனர். அவர்கள் ஒவ்வொருவரும் சம சக்தியுடையவர்கள் என்ற போதிலும் அவர்கள் வெவ்வேறு கடமைகளை செய்கின்றனர். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறிய வெவ்வேறு வாக்கியங்கள் ஸ்ரீமத் பகவத்கீதையில் உள்ளன. அவற்றில் ஒவ்வொன்றும் வெவ்வேறு விரிவங்கங்களுக்கு அல்லது விரிவங்கங்களின் அங்கங்களுக்கு உரியவையாகும். உதாரணமான ஸ்ரீமத் பகவத்கீதையில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இவ்வாறு கூறுகிறார். பரதகுலத் தோன்றலே, எங்கெல்லாம் எப்போதெல்லாம் தர்மம் நிலை குலைந்து அதர்மம் மேலோங்குகிறதோ அப்போதெல்லாம் நான் அவதரிக்கிறேன். இது ஸ்ரீமத் பகவத்கீதை 4வது அத்தியாயம் 7வது ஸ்லோகமாகும். பக்தரை காத்து தீயவரை அழித்து மத கொள்கைகளை நிலைநிறுத்துவதற்காக யுகம்தோறும் நான் அவதரிக்கிறேன். இது ஸ்ரீமத் பகவத்கீதை 4வது அத்தியாயம் 8வது ஸ்லோகமாகும். நான் செயலாற்றுவதை நிறுத்தினால் மனிதகுலம் வழிதவறி சென்றுவிடும். நானும் தேவையற்ற ஜனத்தொகை உண்டாவதற்கு காரணமாகி புலனறிவுள்ள ஜீவன்களின் அமைதியை குலைத்தவனாவேன். இது ஸ்ரீமத் பகவத்கீதை 3வது அத்தியாயம் 24வது ஸ்லோகமாகும். உயர்ந்த மனிதனின் செயல்களையெல்லாம் சாதாரண மனிதன் பின்பற்றுவான். தன் செயலால் எந்த தரத்தை அவன் உவமை அமைத்து காட்டுகிறானோ அதையே உலகம் முழுவதும் பின்பற்றுகிறது. இது ஸ்ரீமத் பகவத்கீதையில் 3வது அத்தியாயத்தில் 21வது ஸ்லோகத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் மேற்கண்ட கூற்றுகள் அனைத்தும் சங்கர்ஷனர், வாசுதேவர், பிரதியும்னர், அனிருத்தர் மற்றும் நாராயணரை போன்ற அவரது விரிவங்கங்களுக்கு பொருந்துவனவாக உள்ளன. இவர்கள் வெவ்வேறு உன்னத விரிவங்கங்களாக தோன்றும் பகவானே ஆவார்கள். இருந்தாலும் ஸ்ரீ கிருஷ்ணராக பகவான் வெவ்வேறு நிலைகளிலுள்ள பக்தர்களுடன் வேறுபட்ட முறைகளில் உன்னதமான அன்பு பரிமாற்றம் கொள்கிறார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பிரம்மாவின் 24 மணி நேரத்திற்கு ஒரு முறை ஒவ்வொரு பிரபஞ்சத்திலும் தமது சுயரூபத்தில் தோன்றுகிறார். மேலும் அவரது உன்னத லீலைகள் ஒவ்வொரு பிரபஞ்சத்திலும் குறித்த காலத்தில் வெளிப்படுத்தப்படுகின்றன. ஆனால் இந்த குறிப்பிட்ட காலங்களில் தோன்றும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர், பகவான் வாசுதேவர் முதலானவர்களின் செயல்கள் பாமர மனிதனுக்கு புரியாத புதிராக உள்ளன. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் ஆத்மாவுக்கும் உன்னதமான அவரது உடலுக்கும் எந்த வேறுபாடும் இல்லை. அவரது விரிவங்கங்கள் வேறுபட்ட செயல்களை செய்கின்றனர். ஆனால் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணராக அவரது சுய ரூபத்தில் தோன்றும் பொழுது அவரது மற்ற விரிவங்கங்களும் அவருக்குள் இணைந்து தோன்றுகின்றனர். இது நினைத்தற்கரிய அவரது யோக மாயையினால் நிகழ்வதாகும். எனவே பிருந்தாவன ஸ்ரீ கிருஷ்ணர், மதுராபுரி ஸ்ரீ கிருஷ்ணர் அல்லது துவாரகாபுரி ஸ்ரீ கிருஷ்ணரிலிருந்து வேறுபட்டவர் ஆவார். குருக்ஷேத்திர போர்க்களத்தில் காண்பிக்கப்பட்ட விஸ்வரூபம் அவரது உருவத்தின் பௌதீக தோற்றமாகும். எனவே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வேடனின் அம்பால் கொல்லப்பட்டது போல காணப்படுவது பகவான் பெயரளவே ஆன அவரது ஜட உடலை, அதாவது விராட ரூபத்தை பௌதீக உலகிலேயே விட்டு சென்றார் என்பதையே குறிக்கிறது. கைவல்யமான பகவானுக்கு ஜடம் ஆன்மீகம் ஆகிய இரண்டுக்கும் இடையில் வேறுபாடு இல்லை. ஏனென்றால் அனைத்தும் அவரிடமிருந்தே படைக்கப்படுகின்றன. எனவே ஒருவித உடலை அவர் விடுவது அல்லது மற்றொரு உடலை அவர் ஏற்பது என்பது பகவான் சாதாரண ஜீவராசியை போன்றவர் என்பதை குறிப்பதாகாது. பகவானின் நினைத்தற்கரிய ஆற்றலினால் இத்தகைய செயல்களெல்லாம் ஒரே சமயத்தில் ஒன்றாகவும் வேறாகவும் உள்ளன. யுதிஷ்டிர மகாராஜன் பகவானின் மறைவை எண்ணி துக்கப்பட்டார். இது மிகச்சிறந்த நண்பரின் மறைவை எண்ணி துக்கப்படும் வழக்கத்திற்கு ஒப்பானது ஆகும். ஆனால் அறிவற்றவர்கள் தப்பாக எண்ணுவதைப் போல பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவரது உன்னதமான உடலை ஒருபோதும் கைவிடுவதில்லை என்பதுதான் உண்மை. இத்தகைய அறிவிலிகளை ஸ்ரீமத் பகவத்கீதையில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மூடர்கள் என்று கண்டிக்கிறார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவரது விராட ரூபத்தை ஜட உலகிலேயே விட்டு சென்றார். அதை போலவே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவரது உடலை விட்டார் என்பது அவரது உன்னதமான வசிப்பிடங்களில் தாமத்தில் அவரது விரிவங்கங்களை விட்டு சென்றார் என்பதை குறிப்பதாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் Canto1,Chapter14, ஸ்ரீகிருஷ்ணரின் மறைவு என்ற தலைப்பில் பதம் 8 ஸ்ரீல பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரி போல்.